This video sponsored by School of Business Organisation S B O. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து parttimejob கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும். சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணோன்னா இந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. Daily முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கதம்பம் மாலை எப்படி செய்வது, அதுக்கு என்னென்ன பூ, சரிங்களா? ரோஸ் அரளி, சிவப்பு அரளி, துளசி, நந்தியாவட்டை பூ, இதை வச்சு கதம்பம் மாலை கட்டுறேன் எப்படிங்கிறது ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். சரிங்களா? ஒரு அருமையான கதம்ப மாலை ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்களும் இதே மாதிரி கட்டி சாமந்தி மாலையை போடுங்க. சரிங்களா? ஃபுல் வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஐடியா கிடைக்கும். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
நீங்கள் இப்போவே கண்டுபிடிச்சிருப்பீங்க எவ்வளோ அருமையாக கட்டியிருக்காருன்னு. நீங்களே இதை கட்டி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. கதம்ப மாலை நீங்களும் கட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.